ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்கழி ஒன்று. ஸோ மார்கழி ஒன்று வந்து என்னோடய காலை ரொட்டீன் என்னன்றதை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்து எழும்பிட்டு நானுமே வந்து குளித்து ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஃபோர் ஓ கிளாக் வந்து ஆகிடுச்சு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நைட்லேருந்தே பார்த்திங்கன்னா சாரல் மழை வந்து விழுந்துகிட்டே இருக்குது. அப்படியே கதவை திறந்தோடனே பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஜில்லுன்னு ரொம்ப வந்து ஒரு மாதிரி பனி வந்து அடிச்சிகிட்டு இருக்குது. தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்லாம் போட்டு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஜில்லுன்னு தான் வந்துருந்தது. ஸோ நம்ம வந்து சின்ன பிள்ளைலலாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி இந்த மாதிரி தலை குளிச்சுட்டு நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸாக ஒன்றா சேர்ந்து எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா கோவிலுக்குமே வந்து போயிட்டு வந்துடுவோம். முக்கியமாக வந்து இந்த மந்த்தில் கிடைக்கக்கூடிய அந்த பிரசாதங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்துட்டு குளிச்சுட்டு காலையில் எல்லா கோயிலுக்கும் வந்து போயிட்டு வந்துடுவோங்க. சரி ஓகே, இன்றைக்கி வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சி நானும் தூத்து தெளித்து சின்னதாக எனக்கு தெரிஞ்ச வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். மார்கழி மாதத்தில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோலம். நீங்கள் மற்ற நாள் போடுறீங்களோ இல்லையோ, ஆனால் மார்கழி மந்த்தில் இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சி தூத்து தொளிச்சிட்டு நீங்கள் வந்து முப்பது நாளுமே இந்த மாதிரி வந்து கோலம் போட்டிங்க அப்படின்னா அதுக்குன்னே வந்து ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்குன்றதை சொல்லுவாங்க. நாங்களாம் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மந்த் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு கோலம் நோட்டு மாதிரி ஒன்று வாங்கிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கோலத்தையும் போட்டு வச்சுருவோம். டெய்லி வந்து ஒவ்வொரு கோலத்தை வந்து வாசலில் வந்து போடுவோம். யார் கோலம் வந்து நல்லா இருக்குது அப்படின்லாம் வந்து நாங்கள் வந்து டி டிஸ்கஸ் பண்ணுவோம். கலர் கொடுக்குறது இந்த மாதிரிலாம் வந்து செம்மையாக வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மணிக்கான சின்ன ஒரு கோலம் போட்டு அதுக்கு வந்து கலர் வந்து கொடுத்துக்கிட்டேன். நீங்கள் மார்கழி மந்த்தில் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோலம் போடுறது தான். எவ்வளோ குட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, சின்னதாக வந்து போட்டுக்கோங்க. காலையில் தண்ணி தெளிக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. நான் வந்துட்டு முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு கோலம்லாம் போட்டுட்டு விளக்கும் விளக்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சி எனக்கு பூ போட்டு விளக்கு ஏற்றுற வேலை மட்டும்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நேற்றே வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சேன்னா எனக்கு காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நீங்கள் வந்து விளக்கு போட்டு வைக்கிறது எல்லாமே வந்து முதல் நாளே வந்து முடிச்சிருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சி இவ்வளவும் பண்ணி நீங்கள் வந்து விளக்கேற்றுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டைம் ஆகிடும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க.
ஸோ நான் வந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே வந்து இப்போ பூ வந்து போட்டு முடிச்சிட்டேங்க. நான் என்கிட்ட இருக்கக்கூடிய பூவை வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி வாசலில் வந்து ரெண்டு விளக்கு வந்து ஏற்றணும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. இந்த மார்கழி மாதத்தில் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வாசலில் வந்து விளக்கேற்றுறது தான். ஸோ அதுக்குன்னே வந்து தனியாக வந்து விளக்கு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அது எந்த மாதிரி விளக்கா வேணால் இருக்கலாம். நான் வந்து அகல் விளக்கு தான் வந்து ஏற்றிக்க போகிறேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அதுக்குவே வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கே வந்து பொட்டு எல்லாமே வச்சு முடிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பூ மட்டும் வச்சு நம்ம எண்ணெய் போட்டு வாசலை வந்து ஏற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வாசலில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எவ்வளோ விளக்கு இருக்கோ அந்த அவ்வளோ விளக்குக்கும் நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாசலில் ரெண்டு அகல் விளக்கு வந்து வச்சு ஏற்றிக்க போகிறேன். அதுக்கப்புறம் நார்மலாக பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு கூட ஏற்றிக்க போகிறேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துக்கு தனியாக ஒரு அஞ்சு அகல் விளக்கு வந்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையும் தனியாக வந்து ஏற்றிக்க போகிறேன். இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏற்றக்கூடிய விளக்கே வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்டர்டேவே வந்து நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு சந்தனம் பொட்டுலாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து ஒன்லி திரி மட்டும் போட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கு ஏற்றிக்கணும், அவ்வளோதாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு ஒரு அஞ்சு விளக்காக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதுவும் வந்து நான் வந்து அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த விளக்குனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் அகல் விளக்கே வந்து போதுமானது தான். ஸோ இப்போ வந்துட்டு அது திரி போட்டுட்டேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு நம்ம கடையில் வாங்கக்கூடிய அந்த தீபம் ஆயில் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தாலும் நீங்கள் அதில் ஏற்றிக்கலாம். நெய் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் நெய்யிலேயே கூட வந்து விளக்கு ஏற்றிக்கலாங்க. அது உங்களோட விருப்பம் தான். அதுக்கு பூவெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு திரி போட்டு எண்ணெய் விட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து வாசலில் ஏற்றக்கூடிய விளக்கை வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை ரூமில் வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். வாசலில் ஏற்றக்கூடிய விளக்கு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவாக வந்து ஆஃப் ஆகிற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. அதுக்காக ரொம்ப கம்மியாக விட வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா மூணு மதத்தையும் சார்ந்தக்கூடிய கோவில் வந்து இருக்குது. அதாவது சர்ச்சு வந்து இருக்குது. ரெண்டு சர்ச்சு வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது. அப்புறம் வந்து மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில்லாம் வந்து இருக்குது. அண்ட் அங்கிட்டு பார்த்திங்கன்னா வந்து மசூதி இருக்குது. ஸோ காலையில் ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு கோவிலேருந்துமே வந்து சாங் வந்து போடுவாங்க. மூணையும் கலந்தாப்புல வந்து காலையில் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். அதுவே ஒரு நல்ல வைப்ரேஷன் தான். காலையில் எழுந்திரிச்சோடனே வந்து பார்த்திங்கன்னா சாமி பாட்டு போட்டுட்டாலே நமக்கு வந்து ஒரு நல்ல ஃபீல் வந்து கிடச்சிரும். அதுவும் சாமி பாட்டு போட்டுட்டு நல்லா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வீடு ஃபுல்லாக வந்துட்டு சாம்பிராணி காட்டும் போது அப்படியே வந்து நம்ம வீடு வந்து ஒரு கோவில் மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். அந்த டேவும் நமக்கு நல்லா ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோடு வந்து போகும். நீங்கள் வந்து மார்கழி மந்த்துன்னு கிடையாது, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறத வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ மார்கழி மந்த்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே விளக்கேற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. மற்ற டேஸில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயாவது வந்து நீங்கள் விளக்கேற்றுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணும்போது ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து வீட்டில் வந்து இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜின்றதே நம்ம வீட்டில் வந்து இருக்கவே இருக்காது. நம்ம தாட்லேயும் சரி வீட்லேயும் சரி. இப்போ நம்ம வந்து நான் வந்துட்டு வாசல் விளக்கேற்றுனதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கக்கூடிய அது டெய்லி ஏற்றக்கூடிய விளக்கையுமே வந்து ஏற்றிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கடைசி வந்து நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிக்கிறேங்க. இன்றைக்கி பிரசாதமாக பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழங்கள் தான் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பாலோ இல்லை ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் பிரசாதமாக வந்து வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்குமே வந்து ஏற்றிட்டேங்க. அப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. வீடே வந்து ரொம்ப ஒரு நல்ல வைப்ரேஷனில் வந்துருக்கு. இன்னும் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகரிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி வந்து காட்டிடலாம். அதே மாதிரி இந்த மந்த்தில் ரொம்ப முக்கியமானது மூணாவது விஷயம் வந்து இந்த சாம்பிராணி வந்து காட்டுறது. இந்த மந்த்துன்னு கிடையாது, எப்போவுமே வந்து காலையில் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம்டாக வந்து சாம்பிராணியை வந்து காட்டிக்கோங்க. சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து உள்ளே வர மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. எல்லா ரூம்லேயும் காட்டி முடிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பூஜை ரூமில் வந்து காட்டுங்க. நான் வந்து இன்றைக்கி கிச்சன் அண்டு ஹால் மட்டும்தான். என் பெட்ரூம்லலாம் குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்கன்றனால கிச்சன்லேயும் ஹாலில் மட்டும் நான் வந்து காட்டிக்கிட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மந்த்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது திருப்பாவையோ இல்லை திருப்புகழ் இந்த மாதிரி நிறையா வந்து இருக்குது. ஆண்டாளுக்குரிய நிறையா பாடல்லாம் வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து வரும். ஸோ அதனால் தினமும் வந்து ஒரு பாடல் படித்து அதுக்கான விளக்கங்கள் என்னன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து உண்மையாகவே வந்து இந்த மார்கழி மந்த்து மட்டும்தாங்க அதெல்லாம் வந்து படிக்கிறது. ஸோ அதனால் விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து சாமிக்கு முன்னாடி நின்றுட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து சம் அந்த இதை வந்து ரீட் பண்ணலாம். இல்லாத பட்சத்துக்கு கொஞ்சம் நேரம் அமைதியாக வந்து உட்காந்துட்டு நீங்கள் மொபைல்லையோ இல்லை அந்த புக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை வந்து ரீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கண்ணை மூடி உங்களுக்கு தேவையானதை இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து கேட்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொபைல்லேருந்து திருப்புகழும் அண்டு திருப்பாவையும் வந்து இன்றைக்கி வந்து ரீட் பண்ணேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மந்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மந்த்து தான். ஏன்னா அது சின்ன வயசுலேருந்தே வந்து கோவிலுக்கு போன பழக்கம் இருக்கிறதுனால இந்த மார்கழி மந்த் வந்து எனக்கு எப்போ வரைக்குமே ஒரு நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். ஸோ அதனால் எப்போ வருன்ற மாதிரி இருக்கும். அதனால் நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எப்போடா காலையில் வரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த மந்த்து ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டு வாசலில் ரெண்டு விளக்கு வந்து வச்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து எல்லாமே கிடைச்ச மாதிரி ஒரு இது வந்து கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா முதல் நாள் வந்து நல்லா வெற்றிகரமாக வந்து நானும் மன மன திருப்தியோடு சூப்பராக வந்து சாமி வந்து கும்பிட்டேங்க.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி முப்பது நாளுமே நம்ம வந்து சூப்பராக விளக்கேற்றி வந்து சாமி கும்பிடணும்.